ஐக்கிய அரபு ராச்சியத்தின் அபுதாபியில் நிர்மாணிக்கப்படும் முதல் இந்து கோவில் மகாபாரதம், ராமாயணம் மற்றும் புராணங்களில் இருந்து சித்தரிக்கப்பட்ட காட்சிகளால் அலங்கரிக்கப்பட உள்ளது. அபுதாபியில் உள்ள முதல் இந்து கோவிலின் முகப்பில் இந்து காவியங்கள், வேத வசனங்கள் மற்றும் இந்தியாவின் புராதன கதைகள் மற்றும் வளைகுடா நாடுகளின் பிரபலமான கருப்பொருட்கள் ஆகியவற்றால் சித்தரிக்கப்படும் காட்சிகள் அலங்கரிக்கப்படும் என்று ஒரு ஊடக அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேப்ஸ் இந்து மந்திர் கட்டுமானம் குறித்து அண்மையில் வெளியான தகவலின் அடிப்படையில் கோவிலின் இறுதி வடிவமைப்பின் காட்சிகள் அதன் இணையதளத்தில் காணொலி வடிவில் வெளியிடப்பட்டுள்ளதாக வளைகுடா செய்திகள் தெரிவிக்கின்றன. உலகளாவிய நல்லிணக்கத்திற்கான ஆன்மீக சோலை என அழைக்கப்படும் இந்த கோவிலின் இறுதி வடிவமைப்பு காணொலியில் காட்டப்பட்டுள்ளது. அபு முரைகா பகுதியில் உள்ள கோவில் வளாகத்துக்குள் ஒரு நூலகம், வகுப்பறை, மஜ்லிஸ் மற்றும் ஒரு சமூக மையம் ஆகியவை இடம்பெறுகின்றன. இந்த கட்டிட வடிவமைப்பை தயாரிக்கும் பணி 2020ஆம் ஆண்டின் முதற் பகுதியில் நிறைவடைந்தது. மேலும் corona பெருந்தொற்று பாதிப்பினால் நிர்மாண பணிகள் சிறிது தாமதம் அடைந்ததாக கோவிலின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மை, நடுநிலை, விரைவு. பீப்பிள் நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.